தமிழ்நாட்டுக்கு நிதி தர முடியாது, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் வந்து பணத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
நாங்கள் இந்தி மொழி திட்டம் என்று சொல்லவில்லை, மும்மொழி திட்டம் என்று தானே சொல்லுகிறோம். அது ஒன்று ஏமாற்று வேலை, இன்னொன்று நடைமுறை சாத்தியம் இல்லாதது.
இந்திங்கிறது ஒரு மொழி தானே. இப்போ ஒரு மனிதன் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால என்ன குற்றம்?
ஜெர்மனிக்கு போகிற ஒருவனை நீ டொச்சு மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை, அவனே கற்றுக்கொள்வான். இந்தியை கற்றுக்கொள்வதால், தமிழை கற்றுக்கொள்வதால், தெலுங்கை கற்றுக்கொள்வதால் யார் ஒருவரும் இந்தியாவை தாண்டி அதனை பயன்படுத்த முடியாது. தமிழ் தொன்மையான மொழி, உலகளாவிய மொழி எல்லாம் உண்மைதான். பிரான்சிலே அது பயன்படாது, ஆஸ்திரேலியாவிலே பயன்படாது. ஒன்று விருப்பம், இன்னொன்று தேவை.
ஏற்கனவே இருக்கிற ஒரு மொழியின் கலாச்சாரம் அழிந்து விடும்னா ஆங்கிலத்தாலேயும் அந்த பாதிப்பு இருக்கத்தானே செய்யுது. கூடுதலாக இந்திக்கு என்ன மட்டும்
விருப்பம், பயன்பாடு, இந்த இரண்டையும் மீறி இதனால் தான் ஆங்கிலம் வாழ்கிறது. ஆங்கிலத்தின் மீது ஒரு மோகமும் நமக்கு இல்லை, அது பயன்படுகிறது.
தமிழர்களின் தனித்த குணத்தை டெல்லி பார்க்க நேரிடும் அப்படின்னு முதல்வர்கள் அவர்கள் சொல்வதும் இது ஒரு வகையான மிரட்டல் இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள் தாண்டி நாமளும் அதே டோன்ல பேசலாமா?
தமிழ்நாட்டின் முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நாம் சொன்னால் அது மிரட்டல். நீ என் மீது திணிக்கிற போது அதை தடுப்பேன் என்று சொல்லுவது உறுதி, மிரட்டல் அல்ல. எந்த மொழியும் எந்த மொழி பண்பாடும் நம்மை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க இயலாது.